வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு மாடி தோட்டத்தில் ரொம்ப ரொம்ப குட்டி அறுவடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ரொம்ப ரொம்ப குட்டி அறுவடைங்க. அது என்ன அறுவடைன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரண்டை தாங்க பறிக்க போகிறோம். அதான் கொஞ்சம் மழை ஒரு நாள் மழைக்கு அதுக்கும் நல்லாவே தழுத்து வந்துருச்சு. இனி பார்த்திங்கன்னா பிரண்டை நல்லா செமையாக தழுத்து வந்துடும். இது நல்லா ஸ்டார்டிங் அந்த 3 தண்டு ஸ்டேஜ் மட்டும் பறிக்கிறதாங்க கொழுந்தாக இருக்கும். அதுக்கு கீழேனா பார்த்திங்கன்னா தடிமனான பகுதியாக இருக்கும். அதை எடுத்து ரெண்டே ரெண்டு ஜாயிண்ட் வராப்பில் இருக்கிறத மட்டும் வச்சிங்கனாலே நல்லா வளர்ந்துடும். எவ்வளோ தூரம் பிரண்டையை ஒடிச்சு ஒடிச்சு விட்றோமோ அந்த அளவு அந்த ஒடிச்ச தடத்துலையே இருந்து பார்த்திங்கன்னா அந்த பார்த்திங்கன்னா ஒடிச்ச இடத்துலையே இருந்து நல்லா தழுத்து வந்துருங்க. இந்த அளவு ஒடிக்கிறோமோ அந்தந்த ஜாயிண்ட்லேருந்து நம்மளுக்கு பக்க கிளைகள் நிறைய வரும். ஒரு 3 இனுக்கு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம பறிச்சிடலாம். அந்த கட்டங்கள் மாதிரி தெரியுதா, அதில் ஒரு 3 இனுக்கு அளவு வளர்ந்து வந்தோடனே நம்ம கொழுந்தா இருக்கும் போதே பறித்தா நல்லது. இதை புளிக்குழம்பு மாதிரி வைக்கலாம், துவையலாவோ வைக்கலாம். எலும்புகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப மெனக்கிடவோ எதுவும் தேவையில்லைங்க. ஓரளவு மண் கொஞ்சம் தொழு உரம் வச்சாலே போதும். இல்லாட்டி வெறும் நம்ம போன வட்டம் ஈல்டு எடுத்த டப்பாவில் இருக்கும் பாருங்கள். அப்போ இந்த கவாத்து பண்ணுற மாதிரி நிறைய முத்தின இலைகள்லாம் வெட்டி போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் இதில் தாங்க சும்மா முத்தி போச்சு. அதையெல்லாம் சும்மா போட்டு போன்னு அதில் போட்டிருந்தேன். அதில் இருந்த மண்ணிலே பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து அதுலேயுமே நம்மளுக்கு ஒரு 2-3 தடவை ஈல்டு கிடச்சிருக்கு. அதுலேயே இருக்கதை கொஞ்சம் இருக்கதை பறிச்சுக்கலாம். பாருங்கள், ஒன்றும் அதுக்கு மெனக்கடலோ எதுவுமே செய்யாததுலேயே ஏற்கனவே வச்சிருந்ததில் சும்மா போட்டது அதுவே வந்துருச்சு. நம்ம இன்னும் கேர் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வரும். இன்னைக்கு தேவையான அளவு பிரண்டை எடுத்தாச்சு. அடுத்து கொஞ்சம் காராமணி இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். அது என்னன்னு தெரிலங்க. இந்த காராமணி போன வட்டம் நான் போட்டதெல்லாம் பார்த்தா விதையோடு இருந்துச்சு. இது நல்லா நீளமாக தான் காய் விட்டுருக்கு. ஆனால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு விதை கூட இல்லைங்க. பார்க்க இதாக இருக்கே தவிர விதைகளே இல்லை. இன்னும் ஒரு 4-5 காய் இருக்குது. இருக்க காராமணியெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். நல்லா. ஆனால் பார்த்திங்கன்னா காய் நீளமாக வருது, நல்லா பூக்கள்லாம் வைக்கிது. இது ஹைப்ரிட்டாக காராமணிலே ஹைப்ரிட்டாக ஆயிடுச்சான்றது எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்தளவு எந்த காயிலையுமே ஒரு விதை கூட இல்லை. எப்பட்றா இதில் நான் விதையை சேகரிக்க போகிறேன்றது எனக்கும் தெரில. விதை இருந்தால் தானேங்க எடுத்து வைக்க முடியும், அடுத்த வட்டம் போட முடியும். இனி நண்பர்கள் யாரிடமாவது இருந்தோ இல்லாட்டி திரும்பவோ தான் விதையை வாங்கி போட்டு தான் அடுத்த வட்டமாக அது இது பண்ண முடியும். நான் சிகப்பு காராமணி வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா விதையோடு தான் பயிரோடு இருக்குது. ஏற்கனவே பச்சை காராமணியும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா விதைகள் இருந்துச்சு. இந்த வட்டம் இந்த இது பார்த்திங்கன்னா வாங்கினதில் விதையே இல்லை. நம்ம அக்ரி இன்டெக்ஸில் கவின்ஸ் ஆர்கானிக்ஸில் தான் வாங்கினேன். அதில் பார்த்திங்கன்னா செடி நல்லா வந்துருச்சு, முளைப்பு திறன் இருந்துச்சு, பிஞ்சுகளும் வச்சிருச்சு. ஆனால் பிஞ்சுகளில் விதைய எடுக்க முடியலை. ஸ்டார்டிங் ரொம்ப பிஞ்சாக இருக்கும் போதே இது பண்ணால் தான். சிவப்பு காராமணிலாம் பார்த்திங்கன்னா நல்லா விதைகள் இருக்குது. மழைக்கு அதுக்கும் கிழங்கு வகைகள்லாம் எதுவும் அதிகம் வளரவே இல்லை. தம்பட்டை அவரை ஒன்றே ஒன்று இருக்குது. அதையும் இன்றைக்கி சரி பறித்து எடுத்துக்கலான்னு இருந்த தம்பட்டை அவரையும் பறித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. தம்பட்டை அவரை நல்லா பெருசாக இருந்தாலும் நான் கூட முத்தலாக இருக்குமோன்னு நினச்சேன். இதுதாங்க இன்றைக்கி பறிச்சிருந்த காராமணி. நம்ம அகத்திக்கீரை செடியும் நல்லாவே கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. அதையுமே இன்றைக்கி கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, முதல்ல இதை வளர்ந்தோன்னு இந்த இடத்துல ஒடிச்சு விட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடம் உடச்சி விட்டது. இப்போ பாருங்கள் எத்தனை பிரான்ச்சுன்னு, 1 2 3 4 5 இனுக்கு வச்சு, 1 2 3 மேலே 2 5 இனுக்கு வச்சு நல்லா ஒரு குட்டி மரம் மாதிரியே வளர்ந்துருக்கு. எந்த ஹைட்டில் இருக்குன்னு இன்றைக்கி அதை தான் பரண்டை பறிச்சாச்சு, காராமணியும் பறிச்சாச்சு. இது கொஞ்சம் பறிச்சுக்கிறோம். இன்றைக்கி சமையலுக்கு கீரையும் கொஞ்சம் அகத்திக்கீரை நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது கீரை. அகத்திக்கீரை வயிறு புண்ணு ஆற்றும். அது ஒடிக்கிற சத்தமே அழகாக இருக்குது. அப்படியே முனையை ஒடிச்சு விட்ருவோம். ஒடிச்சிட்டா புது தளிர் வந்துக்கிறோம். இன்றைக்கி இவங்கள மொட்டை அடிக்க போகிறோம். அகத்திக்கீரையை மொட்டை அடித்து விட்டுட்டா நல்லா நிறைய பக்க கிளைகள் கொடுத்து வந்துடும். முனையை ஒடிச்சு விட்டுறணும். ஒடிச்சு ஒடிச்சு விட நிறைய புது பிரான்ச் வரும். ஒடிச்சிடும். என்ன பார்த்திங்களா, அகத்திக்கீரை ஒரு கட்டு கீரையாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதோட கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்த்து சமைச்சா நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையும் பார்த்திங்களா நல்லா வளர்ந்து இருக்குது. முருங்கைக்கீரையும் கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க, அவங்களையும் பறித்து எடுத்துக்கலாம். நல்லா வளர்ந்துருக்கு. மேலே தொட்டுட்டாங்க.
முருங்கைக்கீரையும் பறிச்சாச்சு.
என்னங்க ரொம்ப காய்கறிலாம் கொஞ்சமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போதைக்கு கொஞ்சமாக தாங்க இருக்கும். ஏன்னா ஊடால பட்டை கலப்பிச்சுல வெயில். இனிமேல் நம்மளுக்கு பட்டை கலப்புற மாதம் தான் வந்துருச்சு. மழையெல்லாம் எங்கள் மதுரையில் வந்துருச்சுங்க. வெயில் முக்கால்வாசி போயிருச்சு. இனிமேல் மாடி தோட்டம் சிறப்பாயிரும். இன்னும் மேல் நிறைய அறுவடைகள் வரும். நீங்கள் பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.